மண்ணிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோரும் காலமிது. வானம் ஒரு நூல்தான். தூய்மை என்ற தலைப்பில் தேவன் எழுதும் கவிதை அதில். தீபம் போல் விழுந்த நட்சத்திரங்கள் இருளென்ற பக்கத்தில் ஒளியை மொழியாய் எழுதும். மலர்கள் பூப்பதில்லை, அவைகள் ஜெபிக்கின்றன. மலர்கள் பூப்பதில்லை, அவைகள் ஜெபிக்கின்றன. மண்ணின் மௌனத்தில் மிளிரும் தேவ வாக்கியங்கள் அது. மண்ணின் மௌனத்தில் மிளிரும் தேவ வாக்கியங்கள் அது. விதைகளை காலால் நசுக்காதிருங்கள், கையால் வேண்டுமானால் அதை புதையுங்கள். விதை கருவாய் விழட்டும், கன்னியாய் வளரட்டும், கருகூடி கனியாய் பரவட்டும். ஒரு விதையின் உள்ளே ஒளிந்திருக்கிறது பெரும் காட்டின் கனவு. ஒரு விதையின் உள்ளே ஒளிந்திருக்கிறது பெரும் காட்டின் கனவு. அதை நாம் அறிந்திருந்தால் அதன் கனவு மெய்ப்பட அதை அரவணைத்திருப்போம். மழை என்பது விழும் துளி அல்ல, பூமிக்கு தேவன் எழுதும் காதல் கிளி. பூமிக்கு தேவன் எழுதும் காதல் கிளி. அது ஒரு பாட்டாய் விழுகிறது. வானம் இசைக்கும் ராகத்தினால் பசுமை அதன் பால்வெளியாகிறது. வானம் இசைக்கும் ராகத்தினால் பசுமை அதன் பால்வெளியாகிறது. பறவைகள் ஓர் இசைக்குழு. அவை கிளைகளில் நின்று பாடி ஆராதிக்கின்றன. நதி ஓர் கவிஞன். தான் எழுதும் ஒவ்வொரு கவிதையையும் ஆழம் இழுத்து கொண்டே செல்கிறது. ஆழம் இழுத்து கொண்டே செல்கிறது. இயற்கை இயக்கம் இப்படி, மனிதன் மயக்கம் எப்படி? இங்கே மண்ணிலே இறைவனை காணாவிட்டால், இங்கே மண்ணிலே இறைவனை காணாவிட்டால், அங்கே விண்ணிலே சிங்கமும் சிறு ஆடும் கூடி விளையாடும் கூத்து நாம் காண கிடைக்குமோ? கூத்து நாம் காண கிடைக்குமோ? பசுமையை வெட்டி விலையிடுகிறோம். பசுமையை வெட்டி விலையிடுகிறோம். மழையை சாக்கடையாக்குகிறோம். மழையை சாக்கடையாக்குகிறோம். தேவனின் ஓவியத்தில் நாம் எச்சில் தெறிக்கிறோம். மண்ணை நோக்கி மன்னிப்பு கேட்கும் காலம் இது. மண்ணை நோக்கி மன்னிப்பு கேட்கும் காலம் இது. நெகிழியை நெகிழ்ந்து இயற்கையை மீட்கும் நேரம் இது. நெகிழியை நெகிழ்ந்து இயற்கையை மீட்கும் நேரம் இது. நிழல் தரும் மரத்திற்கு நிழலாய் நாம் நின்றால், நிழல் தரும் மரத்திற்கு நிழலாய் நாம் நின்றால், நிழல் தரும் நமக்கு அது நிஜமாய் நாம் நிற்க. அதன் நிழலே நமக்கு சுகமானால் அதன் உயிர் நமக்கும் உயிர்தானே. அதன் நிழலே நமக்கு சுகமானால் அதன் உயிர் நமக்கும் உயிர்தானே. மண்ணிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோரு. மண்ணிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோரு. அமைதியாய் அதில் புதையும் நம் தேகம் இயற்கையாய் மக்கும், இயற்கையாய் மக்கும். இயற்கை அவள் இனிய குழந்தை, அவளை வளர்க்க வேண்டாம், அப்படியே விடுங்கள், தானாய் வளர்வாள், தானாய் வளர்வாள். இயற்கை எழுப்பும் ஒவ்வொரு சப்தமும் இரைச்சல் அல்ல. இயற்கை எழுப்பும் ஒவ்வொரு சப்தமும் இரைச்சல் அல்ல. அது தேவன் தினம் பேசும் புனித மொழி. தேவன் தினம் பேசும் புனித மொழி. அதை ஒலிக்க விடுங்கள், நிசப்தம் ஆக்காது. அதை ஒலிக்க விடுங்கள், நிசப்தம் ஆக்காது.